வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் தலைமை செய்தியாளர் ஈஸ்வரன். செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த கலவை பேரூராட்சியில் அமைந்துள்ளது ஸ்ரீ அருள்தரும் ஐயப்பன் ஆலயம். இன்று 13/12/2025 தேதியில் 308-வது வார வழிபாடு வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. குருசாமி திரு we Dakshinamoorthy, Gurusamy Thiru S Vinayagam மற்றும் ஐயப்பன் பக்தர்கள் ஒன்றாக இணைந்து குருசாமிகளோடு தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் வார வழிபாடு நிகழ்ச்சி நடத்தி வருகிறார்கள். இதில் பல்வேறு பகுதிகளில் இருந்து சுவாமி கன்னிசாமி பக்தர்கள் கலந்து கொண்டு ஒவ்வொரு வாரமும் ஸ்ரீ அருள் தரும் ஐயப்பனுடைய அருளை பெற்று வருகின்றனர். குறிப்பாக காலையில் அருள் தரும் ஐயப்பன் ஆலயத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து அலங்காரம் நடந்து முடிந்த மகா தீபாராதனை நடைபெற்றது. பின்பு வருகை புரிந்த பக்தர்கள் ஸ்ரீ விநாயகர் பாடல், ஸ்ரீ முருகர் பாடல், ஸ்ரீ ஐயப்பசாமி பாடல், சிவபெருமான் பாடல், அம்மன் பாடல்கள், கிராம தேவதையுடைய பாடல்கள், பக்தி சொற்பொழிவுகள், பஜனை மேலதாளத்துடன் இந்த பக்தி பாடல்கள் பாடப்பட்டு சிறப்பு பிரார்த்தனைகள், சிறப்பு சொற்பொழிவுகள் நடைபெற்றன. இந்த ஆலயத்தில் தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் வார வழிபாடு ஸ்ரீ ஐயப்பசாமிக்கு நடைபெறுவதை முன்னிட்டு உபயதாரர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். நீங்களும் உபயம் செய்து இந்த ஆலயத்தில் நடைபெறுகின்ற சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு நமது வீடும் நமது நாடும் நம்மளை சுற்றி உள்ளவர்களும் நலமுடன் வாழ கலவை அருள் தரும் ஸ்ரீ ஐயப்பன் ஆலயத்தில் நடைபெற்று வருகின்ற வார வழிபாட்டில் கலந்து கொண்டு ஸ்ரீ ஐயப்பன் அருளை பெற அன்போடு அழைத்து மகிழ்கிறார்கள் கோவில் நிர்வாகிகள். பக்தி செய்திக்காக கலவை பேரூராட்சியில் அமைந்துள்ள ஸ்ரீ அருள் தரும் ஐயப்பன் ஆலயத்தில் இன்று நடைபெற்ற வார வழிபாடு விழாவிலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த கலவை பேரூராட்சியில் அமைந்துள்ளது ஸ்ரீ அருள்தரும் ஐயப்பன் ஆலயம். இன்று 13/12/2025 தேதியில் 308-வது வார வழிபாடு வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது.